நடப்பாண்டு ஐபிஎல் சீசனில் நம்முடைய CSK அணியை பொறுத்தவரையில் தற்போது வரை சொதப்பலான ஆட்டத்தை தான் வெளிப்படுத்தி வருகிறது. இந்த சீசன் தொடங்கி முதல் போட்டியில் மும்பை அணியை எளிதாக வீழ்த்தியிருந்தது CSK அணி. அதன் பிறகு தொடர்ச்சியாக ஐந்து போட்டிகளை தோல்வியை கண்ட CSK அணி ஒரு வழியாக ஆறாவது போட்டியில் லக்னோ அணியை வீழ்த்தி மீண்டும் ஃபார்முக்கு திரும்பியது. அதனைத் தொடர்ந்துதான் நேற்று நடைபெற்ற CSK மற்றும் மும்பை அணிகளுக்கு எதிரான போட்டி மீது உச்சக்கட்ட எதிர்பார்ப்பும் அதிகரித்தது. அப்படி பயங்கர எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் நடைபெற்ற நேற்றைய போட்டியில் CSK அணி மீண்டும் சொதப்பலான ஆட்டத்தை வெளிப்படுத்தி தோல்வியை தழுவியது. அதுவும் இருநூறு ரன்களுக்கு மேல் அடித்தால் கூட இந்த மைதானத்தில் எதிரணியை கட்டுப்படுத்துவது என்பது கடினம் என்று தெரிந்தும் கூட CSK அணியின் பேட்ஸ்மேன்கள் நிதானமான ஆட்டத்தையே கடைசி வரையிலும் வெளிப்படுத்தினர். ஜடேஜா மற்றும் சிவம் தூபேவை தவிர தோனி உள்பட மற்ற அனைத்து பேட்ஸ்மேன்களும் மிகவும் மெதுவான பேட்டிங்கை செய்ய இதனால் CSK அணியால் பெரிய இலக்கை நிர்ணயிக்க முடியவில்லை. வெறும் நூற்றி எழுபத்தி ஆறு ரன்கள் தான் எடுத்திருந்தனர் CSK அணியினர். பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய மும்பை அணியோ மிகவும் எளிதாகவே சேசிங் செய்துவிட்டனர். வெறும் கிட்டத்தட்ட பதினைந்து ஓவர்களிலேயே சேசிங் செய்து மிக மிக எளிதாக வெற்றியை பெற்றுவிட்டனர் மும்பை அணியினர். ஆகவே இந்த அளவுக்கு எளிதாக இருக்கும் இந்த பேட்டிங் மைதானத்தில் CSK அணி கிட்டத்தட்ட இருநூத்தி இருபது ரன்கள் அடித்திருந்தால்தான் CSK அணியால் வெற்றி பெற வாய்ப்பிருந்திருக்கும். அப்படி இருந்தும் கூட CSK அணி மிகவும் மெதுவான பேட்டிங்கை செய்து இந்த போட்டியில் தோல்வியை தழுவியிருந்தது. மேலும் இந்த தோல்விக்கு பிறகு CSK அணியால் இனிமேல் பிளே ஆஃபுக்குள் போக முடியுமா என்ற மிகப்பெரிய கேள்வி எழுந்துள்ளது. இந்த கேள்வி போட்டி முடிந்து தோல்வி குறித்து பேசிய தோனியிடமும் கேட்கப்பட்டது. ஆனால் தோனியோ பிராக்டிக்கலாக பேச வேண்டும், ஆகையால் இனிமேல் அடுத்த சீசனை பற்றி தான் நாங்கள் முடிவெடுக்க வேண்டும் என்று சட்டென்று கூறிவிட்டார். அதாவது இனிமேல் இந்த சீசனில் CSK அணியால் பிளே ஆஃப் போக முடியாது என்று தல தோனியே மறைமுகமாக கூறியிருந்தார். மேலும் CSK இனிமேலும் பிளே ஆஃப் போகுமா என்று மற்ற கிரிக்கெட் ஜாம்பவான்களும் அவர்களது கருத்துக்களை பகிர்ந்து வந்தனர். அந்த வரிசையில் சச்சின் டெண்டுல்கர் கூறும்போது, இப்போதும் கூட இந்த சீசனில் CSK அணியால் பிளே ஆஃப் போக முடியும் என்றும் CSK நினைத்தால் அது சாத்தியம் என்றும் கூறியிருந்தார் சச்சின் டெண்டுல்கர். ஆமாங்க, தற்போது CSK அணி எட்டு போட்டிகளில் விளையாடி நான்கு புள்ளிகள் எடுத்துள்ளது. இன்னும் CSK அணிக்கு ஆறு போட்டிகள் மீதமுள்ளது. அந்த ஆறு போட்டிகளில் வெற்றி பெற்றால் பன்னெண்டு புள்ளிகள் பெற்றுவிடும். இப்போது இருக்கும் நான்கு புள்ளிகளை சேர்த்தால் மொத்தம் பதினாறு புள்ளிகளை பெற்றுவிடும். வழக்கமாக ஐபிஎல் சீசனில் ஒரு அணி பிளே ஆஃபுக்கு செல்ல வேண்டுமென்றால் கிட்டத்தட்ட பதினாலு புள்ளிகள் எடுத்தாலே பிளே ஆஃபுக்குள் நுழைந்துவிட முடியும். அப்படி இருக்கும்போது CSK அணி இன்னும் ஒரு போட்டியில் தோற்றால் கூட பதினாலு புள்ளிகள் எடுத்துவிட முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஐபிஎல் வரலாற்றில் ஒரு சில சீசன்களில் பன்னெண்டு புள்ளிகள் எடுத்த அணிகள் கூட பிளே ஆஃபுக்குள் சென்றிருக்கிறது. ஆகவே CSK அணிக்கு இன்னும் பிளே ஆஃப் செல்லும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. இதை மனதில் வைத்துதான் சச்சின் டெண்டுல்கர் அத்தகைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். ஆகவே CSK அணி இப்போதும் கூட பிளே ஆஃப் செல்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.